அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.
சென்னையில் பச்சையப்பன் கல்லூரி நிர்வாகத்திற்கு எதிராக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதால் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சம்பத்குமாரிடம் கேட்கலாம். சம்பத்குமார், கள நிலவரம் என்ன, விரிவா விவரிங்க.
சென்னை அமைந்தகரையில் உள்ள பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் ஒன்றிணைந்து கல்லூரி நிர்வாகத்திற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தில் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பி வருகின்றார்கள். இன்று காலையிலிருந்தே பச்சையப்பன் கல்லூரி வளாகத்தில் சற்று பரபரப்பாகவே காணப்பட்டு வருகிறது. மாணவர்களின் போராட்டத்திற்கு மாணவர்கள் கல்லூரிக்கு உள்ளே செல்லும் போது பத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஒவ்வொரு மாணவராக பரிசோதித்து பின்னர் கல்லூரி வளாகத்திற்கு அனுமதிப்பதாகவும், மேலும் ஜன ஜனநாயக வழியில் போராடிய மாணவர்களின் இடைநீக்கத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் எனவும், பச்சையப்பன் கல்லூரிகளை அரசை எடுத்து நடத்த வேண்டும் எனவும் கோரிக்கையானது எழுந்துவிட்டது. அதேபோல் அறக்கட்டளையானது கல்லூரி முடிவுகளிலோ கல்வி சார்ந்த காரியங்கள் ஒருபோது தலையிடக்கூடாது என்றும், ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் எதிராகவும் கல்விக்கு எதிராகவும் பிரச்சனைகளை வளர்க்கும் அறக்கட்டளையின் இடைக்கால நிர்வாகிகளை பதவி காலம் முடிந்த பின்னரும் பதவியில் உள்ளார்கள் எனவும் உடனடியாக பதவியிலிருந்து விலக வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த மாணவர்கள் போராட்டத்தில் நடந்து நடைபெற்று வருகிறது. தற்பொழுது இந்த கல்லூரி வளாகத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டதால் இந்த பகுதியில் பரபரப்பான ஒரு சூழலும் எழுந்துள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சம்பத்குமார்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.